ஹலோ யூஎஸ், எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்த்துருக்கிறது நாகர்கோவில் கோணம் VIP கார்டனுங்க. VIP கார்டனில் உள்ள வீடு. இந்த வீடு பார்த்திங்கன்னா 3.6 சென்ட் லேண்ட், அதாவது 3.5 சென்ட் கொஞ்சம் கூடுதல். 3.6 சென்ட் dtcp approved லேண்டில் அமைஞ்சிக்கிற 2000 ஸ்கொயர் ஃபீட்டில் அமைஞ்சிக்கிற வீடு தாங்க. 3 பெட்ரூம் வீடு. பாருங்கள், வீட்டுக்குள்ளே போய் பார்க்கலாம். இது வந்து ஃப்ரண்டில் ஒரு கார்டன் வச்சுருக்காங்க. பெரிய கார் பார்க்கிங் இருக்குது. வீட்டை சுற்றி 4 பக்கமும் நடந்து வர மாதிரி பாதை அமைச்சு கொடுத்துருக்காங்க. பாருங்கள், உங்களுக்கு காட்டுறேன். இது வீடு உள்பகுதி உள்ளே போகிறோம். ஃப்ரண்டில் எல்லாமே கிரானைட் ஸ்டெப்ஸ் பண்ணியிருக்காங்க. உள்ளே பார்த்தீங்கன்னா பெரிய லிவிங், பெரிய ஹாலுங்க. அதாவது கீழே ஒரு பெட்ரூமு, மேலே 2 பெட்ரூமு, 4 டாய்லெட் வச்சு நல்ல ஒரு 2000 ஸ்கொயர் ஃபீட்டில் அமைச்சிருக்காங்க வீடு. dtcp approved land, approved வீடு. பாருங்கள், இந்த ஹால் தான் பார்க்குறீங்க. இது அங்கே உள்ள கிச்சன். இது கிச்சன் கம் டைனிங் அந்த மாதிரி அமைச்சு கொடுத்துருக்காங்க. கிச்சன் தான் பார்க்குறீங்க. கிச்சன் எல்லாமே வந்துட்டு 100% அவங்க வந்துட்டு இன்டீரியர் ஃபிட் அவுட்ஸ் எல்லாமே பண்ணி கொடுத்துருக்காங்க. கிச்சன் செல்ஃபு, கபோர்ட்ஸ் எல்லாமே. கிச்சன்லேருந்து பின்னால் ஓப்பன் பண்ணிங்கன்னா பின்னால் சுற்றி வர பாதையை தான் பார்க்குறீங்க. 4 பக்கம் சுற்றி வர மாதிரியான பாதை. இது வந்து அந்த வாஷிங் மிஷின்லாம் வைக்கிற மாதிரி ஒரு ப்ரொவிஷனு. இது ஃபஸ்ட்டு கீழே உள்ள பெட்ரூம் பார்க்குறீங்க. எல்லா பெட்ரூம்லேயும் அட்டாச்சு டாய்லெட் இருக்குங்க. மேலே போகிற படிக்கட்டு, மேலே ஒரு பார்ஷியல் லிவிங், அதாவது ஒரு ஆஃப் லிவிங் இருக்குது. மேலே 2 பெட்ரூம் பார்க்குறீங்க. இது ஒரு பெட்ரூம் பார்க்குறீங்க. எல்லாத்துலேயுமே எல்லா பெட்ரூம்லேயுமே அட்டாச்சு டாய்லெட் இருக்குது, அமைச்சு கொடுத்துருக்காங்க. இது ரெண்டாவது பெட்ரூம். அதாவது மொத்தம் 3 பெட்ரூம் பாருங்கள். கீழே 1, மேலே 2 அந்த மாதிரி. இது ஃப்ரண்டில் உள்ள பால்கனி தான் பார்க்குறீங்க.
இது வந்து பின்னால் ஒரு யூட்டிலிட்டி ஸ்பேஸ், அதாவது பின்னால் வந்து படி ஏறதுக்கு மாதிரி வாஷிங் மிஷின் வைக்கிற மாதிரி ப்ரொவிஷன் ஏரியா. அதாவது இதில் வந்து இதுலேருந்து மேலே ஏறி போனீங்கன்னா மொட்டை மாடி. மொத்தம் 3.6 சென்ட் லேண்டு. அதாவது இந்த லேண்டுக்கும் இந்த வீட்டுக்கும் சேர்த்து அவங்க கேட்குற விலை வந்துட்டு 2000 ஸ்கொயர் ஃபீட் வீடும் லேண்டும் சேர்த்து கேட்குற விலை வந்துட்டு 85 லட்சம் கேட்குறாங்க. மொத்தமாக 85 லேக்ஸ் தான் இது. ஆக்சுவலி இது வந்துட்டு அங்கே இருக்கிறதுலே கொஞ்சம் ரொம்ப கம்மியான ப்ரைஸ் உள்ள வீடுங்க இது. பாருங்கள், உங்களுக்கு இந்த வீடு பிடிச்சிருந்தா கீழே இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் என்னோடய அடுத்தடுத்த வீடியோஸ் உங்களுக்கு அப்டேஷன்ஸ் வரும். நன்றி, வணக்கம்.